அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் எ(ன்) பொருளும் அதிகாரம் கனவு நிலை உரைத்தல், kural எண் ஆயிரத்தி இருநூத்தி பதினெட்டு. துஞ்சுங்கால் தோள் மேலர் ஆகி விழிக்குங்கால் நெஞ்சத்தார் அவர் விரைந்து. தூங்கும்போது கனவில் வரும் காதலர் என் தோள் மேல் படுத்திருக்கிறார். கண் விழித்தவுடன் வேகமாக என் உள்ளத்திற்குள் சென்று விடுகிறார். My lover is lying on my shoulder in the dream, but he is going swiftly into my mind as soon as I am awake. துழிப்பா, தூங்கும்போது தோளின் மீது, விழிக்கும் வேளை நெஞ்சில் நுழைந்து. தூங்கும்போது தோளின் மீது, விழிக்கும் வேளை நெஞ்சில் நுழைந்து. கவிப்பேரரசு உரை, தூங்குகிறேன், விடிய விடிய என் தோள் மேல் கிடப்பவராகிறார். விழித்துப் பார்த்தால் தோளில் கிடந்தவர் நெஞ்சுக்குள் போய்விடுகிறார். இரண்டில் எது இன்பம், கனவு நிலையா விழிப்பு நிலையா என்று கவிப்பேரரசு கேட்கிறார். தூங்கும்போது எப்படி தோல்ல படுத்திருப்பான்? தலைவி அப்படி கனவு காண்றா. இவ தூங்குறா. தலைவன் வெளிநாட்டிலிருந்து வான ஊர்தியில வந்து இறங்கி ஒரு மகிழுந்தை பிடிச்சு வீட்டுக்கு அவசர அவசரமா ஒடியாடுறான். வீட்டுல யாருமே இல்லை. இவன் தலைவ தலைவி வந்து தலைவனை ஆற தழுவிக் கொள்கிறார். இருவரும் அறைக்குள் செல்கிறார்கள். அன்பை, காதலை, காமத்தை பரிமாறிய பின் அயர்ந்து உறங்குகிறார்கள். உறங்கும் பொழுது தலைவன் தலை தலைவியினுடைய தோள் மேல் வைத்து தூங்கிக் கொண்டிருக்கிறான். தலைவி நேராக படுத்திருக்கிறார். தலைவன் இடப்பக்கம் படுத்திருந்தால் இடப்பக்க தோள் மேல் தலைவனுடைய தலை இருக்கும். வலப்பக்கம் படுத்திருந்தால் தலைவியினுடைய வலப்பக்க தோள் மேல் தலைவனுடைய தலை தலை இருக்கும். இப்படி படுத்திருக்கிறான் என்று இவள் கனவு காண்கிறாள். திடீர்னு முழிச்சுக்கிறா. முழிச்சு பார்த்தா பக்கத்துல தேடுறா. கணவன் இல்ல, தலைவன் இல்ல, காதலன் இல்ல, என்னாச்சு அவன் அப்படின்னு யோசிச்சா, ஓ அவர் வந்து வெளிநாடு போயிருக்காருல, இப்ப இங்க ராத்திரி வந்து பன்னிரெண்டு மணி ஆகுது, அங்க என்ன நேரம் இருக்கும், நேரம் என்ன பண்ணிட்டு இருப்பாரு, சாப்பிட்டிருப்பாரா, அவர் நிம்மதியா தூங்கிருப்பாரா, அவருக்கு கனவு வருமா, கனவுல நாம் போய் அவர் தோள் மேல படுத்திருப்படா, இப்படி எல்லாம் என்ன ஓட்டங்கள் தலைவனை பற்றி தலைவிக்கு ஏற்படுகிறது. அப்போ தோளின் மேல் படுத்திருந்த தலைவன் அவளுடைய எண்ணத்திற்குள் சென்று விட்டான். கண் விழித்தவுடன், தூங்கும்போது தோள் மேல் படுத்திருக்கான், அப்படி கனவு காண்றா. கண்ணை முழித்த உடனே அவன் அவளுடைய எண்ணங்களுக்குள் சென்று விடுகிறான். அவனை தவிர வேற எந்த எண்ணமும் அவளுக்கு அங்க பிரதானமா இல்லை. அதைத்தான் வள்ளுவர் நெஞ்சிற்குள் சென்று விடுகிறார் அப்படின்னு சொல்றார். நெஞ்சுங்கிறது எங்க இருக்குதுன்னு ஏற்கனவே நம்ம பார்த்திருக்கோம்.
இங்க இல்லைங்க, இது வந்து நெஞ்சாங்கூடு. ஆனா நெஞ்சு, உள்ளம், எண்ணம், சிந்தனை எல்லாமே மூளையில தாங்க இருக்குது அப்படிங்கிறதா அறிவியல் சொல்லும் உண்மை. அறிவியலை சற்றே நகர்த்தி வைத்து பார்த்துவிட்டு இன்பத்துப்பாலை மட்டும் எடுத்து வள்ளுவர் சொல்வதை மட்டும் நுகர்ந்தால் நெஞ்சு இங்கதான் இருக்கு. நெஞ்சாங்கூட்டுக்குள் தலைவன் போய் சேர்ந்து விடுகிறான். விழித்தவுடன் தூங்கும் போது தொழில் படுத்திருக்கிறான் அப்படிங்கிறதா அந்த குறள் சொல்லக்கூடிய பொருள். இதற்கு ஒரு பாடல். சூரியனே சூரியனே தாமரை முகவரி தேவையில்லை, விண்ணில் நீயும் இருந்து கொண்டே விரல் நீட்டி திறக்கிறாய். மரங்கொத்தியே மரங்கொத்தியே மனதை கொத்தி துழையிடுவாய், உள்ளத்துக்குள் விளக்காற்றி உன் காதல் எழுப்புவாய், தூங்கும் காதல் எழுப்புவாய். முதல் கனவே முதல் கனவே மறுபடி ஏன் வந்தாய், நீ மறுபடி ஏன் வந்தாய், விழித்தெழுந்தது மறுபடி கனவுகள் வருமா வருமா, விழித்திறக்கையில் கனவு என்னை துரத்துது நிஜமா நிஜமா என்ற பாடல் மஜ்னு என்ற படத்தில் ஹாரிஸ் ஜெயராஜனுடைய பல அற்புதமான பாடல்களில் இதுவும் ஒன்று. அவர் அமைத்த இசை, வைரமுத்தனுடைய வரிகள். இதை ஹரீஷ் ராகவேந்திராவும் பாம்பே ஜெயஸ்ரீயும் மிக அழகாக பாடியிருப்பார்கள். அந்த பாடலை நீங்கள் தேடி பாருங்கள், அற்புதமான பாடல். இது என்ன அந்த கவிதை, இந்த பாடல் முழுவதுமே கவிதையா தான் இருக்கும். இந்த கவிதை பாருங்க. சூரியன் வானத்தில் இருக்கான், தாமரை கீழே இருக்கு. சூரிய ஒளிபற்று தாமரை இதனுடைய இதழ்கள்லாம் திறக்குது. அப்ப சூரியன் என்ன வந்து கையை பிடிச்சி பிடிச்சி திறக்கிறானா? இல்லையே. அந்த சூரிய கதிர்கள் என்னும் விரல் மட்டுமே தாமரை திறந்து விடுகிறது. மரங்கொத்தி பறவை உள்ளத்தை கொத்துக்குது. உள்ளத்தை கொத்தி உள்ளுக்குள்ள விளக்கடிக்குது. விளக்கடிச்சு பார்த்தா அங்க காதல் தூங்கி கொண்டிருக்குது, அது எழுந்து வருது அப்படின்னு அற்புதமான கவி வரிகள் இந்த பாடல்ல இருக்கு. மீண்டும் திருக்குறள். துஞ்சுங்கால் தோள் மேலராகி விழிக்குங்கால் நெஞ்சத்தார் ஆவர் விரைந்து. நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம செல்வரங்கம், ரிஷிநேத்திராலய வழிகளும் சேலம் கள்ளக்குறிச்சி நன்றி. Doctor Selva YouTube channel share பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.